வணக்கம் அண்ட் welcome to பணம் செய்ய பழகு. இன்றைக்கி ஆறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தங்கம், வெள்ளி மற்றும் பங்குச்சந்தை நிலவரத்தை பார்க்கலாம். தங்கம் வந்து இருபத்தி நாலு கேரட் கோல்டு இன்றைக்கி ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தேழாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டுருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு வந்து அதே ஒரு கிரா ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டுருக்கு. கோல்டு பீஸுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு யூனிட் வந்து அறுபது ரூபாய் அறுபத்தாறு காசுகளில் முடிவடைஞ்சிருக்கு. சில்வர் வந்து இன்றைக்கி ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் ஏறி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. பங்குச்சந்தை நிலவரத்தில் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகள் கேப் டவுனில் ஓப்பன் ஆகி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு புள்ளிகளுக்கும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஒரு புள்ளிகளுக்கும் நடுவு ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. கடைசியாக இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளிகள் குறைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளிகள் கேப் டவுனில் ஓப்பன் ஆகி ஐம்பத்தோராயிரத்தி முந்நூற்றி எண்பதுக்கும் ஐம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளிகளுக்கும் நடுவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. கடைசியாக எர் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளிகள் குறைஞ்சு ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. ஃபின் நிஃப்டி நூற்றி ஒன்பது புள்ளிகள் கேப் டவுனில் ஓப்பன் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சுக்கும் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு புள்ளிகளுக்கும் நடுவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. கடைசியாக முந்நூற்றி இருபத்தொம்போது புள்ளிகள் இறங்கி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸு முப்பது புள்ளிகள் கேப் டவுனில் ஓப்பன் ஆகி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலுக்கும் எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புள்ளிகளுக்கும் நடுவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. கடைசியாக ஆயிரத்தி பதினேழு புள்ளிகள் குறைஞ்சு எண்பத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு புள்ளிகளில் முடிவடைஞ்சிருக்கு. செக்டார் வந்து இன்றைக்கி எல்லா செக்டாருமே ரொம்ப பேடாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. எல்லாமே டவுனில் தான் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து daily updates பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாங்க. பணம் செய்ய பழகலாம். Thank you for வாட்சிங்.